அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இழப்பு ஏற்படும் போது என்ன துவா ஓதணுன்றது தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். இழப்பு மீன்ஸ் என்ன சொல்றது, நம்மளுக்கு ஒன்று கிடைக்கணும்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம், அது நம்மளுக்கு கிடைக்காம போகுது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்மளுடைய இழப்புன்னு சொல்றது. நம்ம கஷ்டப்படுறது, கவலை, எதாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பொருள் மீது நம்ம ஆசைப்பட்டுட்டே இருக்கோம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு கிடைக்காம போகுது பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். வாங்க இப்போ, இழப்பு ஏற்படும் போது கீழ்காணும் துவாவை ஓதினால் அதைவிட சிறந்ததை அல்லாஹ் மாற்றாக தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதை விட மாற்றமானது, அதை விட சிறந்ததை வந்து அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறான். அதனுடைய துவா வந்து இன்ஷா அல்லாஹ் பார்த்தலாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம ஜுன்னி ஃபீ முஸீபனி வ அஹ்லிஃப் லீ ஹைரன் மின்ஹா. ஓகேங்களா? இதனுடைய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், மேலும் நாங்கள் அவனிடமே திரும்பி செல்பவர்கள். இறைவா, எனக்கு துன்பத்திற்கு நீ கூலி தருவாயாக, மேலும் இதைவிட சிறந்த சிறப்பானதை பகரமாக தருவாயாக என இன்ஷா அல்லாஹ் வந்து நம்மளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா சொல்றாரு. அதனுடைய அர்த்தத்தையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பா ஏதாச்சும் நீங்க ஆசைப்பட்டு கிடைக்காம போச்சிங்கன்னா அதுக்காக இந்த துவா ஓதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதை விட ஒரு சிறந்ததை வந்து அல்லாஹ் வந்து கண்டிப்பா தருவான். நம்மளுக்கு ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுதுன்னா கண்டிப்பா சொல்றேன், அது வந்து உண்மையா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கிட்டே வந்து நம்மளுக்கு வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தினால தான் நம்மளை விட்டு போகுது. அதை நினைச்சு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணிட்டு உட்காராதீங்க. அதுக்கு அடுத்த வேளை நம்ம என்ன பார்க்கணும்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.